இன்று நாம் சாம்பல் புதன் என்று சொல்லப்படுகிற தவக்காலத்தின் தொடக்க நாளை கொண்டாடுகிறோம். இந்த தவக்காலம் முக்கியமான மூன்று தூண்களின் மீது நிற்கிறது. ஒன்று ஜெபம், இன்னொன்று ஒறுத்தல் முயற்சிகளான தவம், மூன்றாவது பிறர் நல உதவிகள் என்று சொல்லப்படுகின்ற தர்மம். இந்த மூன்றும் இணைந்ததுதான் தவக்காலம். இதிலே ஒன்று குறைவுபட்டாலும் தவக்காலம் முழுமை அடைவதில்லை. எனவே ஜெபம் செய்து நம்முடைய ஆன்மாவை பலப்படுத்துகிற காலம், நம்முடைய ஒறுத்தல் முயற்சிகளால் நம்மை உடலை தூய்மைப்படுத்துகிற காலம், மூன்றாவதாக நம்முடைய பிறர் நல சேவைகளினால், பிறர் நல உதவிகளினால் இந்த தவக்காலத்தின் முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்கிற காலம் இது. இந்த அருளின் காலத்தை, இந்த மூன்று தூண்களின் மீது நிற்கிற இந்த காலத்தை சிறப்பாக கொண்டாடி ஆன்மீக பலன்களை நாம் பெற்றுக்கொள்வோம். பிறரோடு ஒன்றித்து வாழுகின்ற இந்த அருளின் காலத்திலே இந்த ஜெபம், நம்முடைய ஒறுத்தல்கள் மற்றும் நம்முடைய பிறர் நல பணிகள் எல்லாம் முழுமையான பலன்களை கொடுக்கட்டும்.